இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். இந்த நாளின் செய்தியின் தலைப்பு என்னவென்றால், ஆபிரகாமின் வாழ்க்கையிலிருந்து மூன்று காரியங்கள். ஆபிரகாமின் வாழ்க்கையிலிருந்து மூன்று காரியங்கள். நாம் ஜெபிப்போம். அன்பும் கிருபையுள்ள கர்த்தாவே, இந்த வேளையிலே இந்த வசனங்களை தியானிக்க நீர் கிருபைகளை கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம். எங்களோடு கூட இருந்து எங்களை நடத்துங்க. இயேசு மூலம் ஜெபங்களும் பிதாவே, ஆமென். பல வருடங்களுக்கு முன்பாக நான் கல்லூரியிலே படித்துக்கொண்டு நான் முதல் வேலையை பார்த்து கொண்டிருக்கும்போது, அந்த முதலாவது வருடம் என் வேலை முடிந்த பிறகு நானும் என் மேனேஜரும் சேர்ந்து பெர்ஃபார்மன்ஸ் ரிவ்யூ என்று சொல்லி நாங்கள் அந்த கடந்த வருடம் முழுவதும் நாங்கள் என்ன பண்ணினோம், எனக்கு நான் எதெல்லாம் நன்றாக பண்ணினேன், எந்த காரியங்களெல்லாம் இம்ப்ரூவ்மெண்ட் தேவை இருக்கிறது என்பதற்காக அதை நாங்கள் பெர்ஃபார்மன்ஸ் ரிவ்யூ என்று சொல்லுவோம். அந்த பெர்ஃபார்மன்ஸ் ரிவ்யூ டைமிலே அவர் நான் செய்த காரியங்கள் எல்லாவற்றையும் சொன்னார். சில காரியங்களை நான் இன்னும் நல்லபடியாக செய்ய வேண்டும் என்று ஒரு ஃபீட்பேக் ஒன்று கொடுத்தார். அதில் ஒரு காரியம் என்னவென்றால், நான் இமெயில் எனக்கு நன்றாக எழுத தெரியவில்லை. நான் அவரிடத்தில் சொன்னேன், நான் இமெயில் எனக்கு யாருமே கற்றுக் கொடுக்கவில்லை, எப்படி இமெயில் எழுதுவது என்று சொல்லி யாருமே கற்றுக் கொடுக்கவில்லை, நான் எப்படி அதை கற்றுக்கொள்வது என்று கேட்டேன். அதற்கு அவர் சொன்னார், கவனித்து பார், இங்கே அதிகமாக ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள எம்ப்ளாயீஸ் எல்லாம் இருக்கிறாங்க, அவர்களை கவனித்து பார், அவர்களிடத்திலிருந்து கற்றுக்கொள், அவர்கள் இமெயில் அனுப்பும்போது அதை கூர்ந்து கவனி, நீ கற்றுக்கொள்வாய் என்று சொன்னார். நான் அவர்களை கூர்ந்து கவனித்தேன். அவர் செய்துள்ள காரியங்களிலிருந்து நான் கற்றுக்கொண்டேன். அதை போலதான் நான் வேதத்தை வாசிக்கும் போதும் இதில் உள்ள ஒவ்வொரு கதாபாத்திரங்களையும் ஒவ்வொரு பாத்திரங்களையும் நான் நினைத்து பார்க்கிறேன். அதிலிருந்து என்ன கவனிக்கலாம், என்ன கற்றுக்கொள்ளலாம் என்று. அதிலிருந்து தான் இன்று ஆபிரகாமின் லைஃப் வாழ்க்கையிலிருந்து மூன்று காரியங்களை நாம் பேசப் போகிறோம். நாம் இன்று தியானிக்கக்கூடிய வசனங்கள் ஆதியாகமம் 22ஆம் அதிகாரத்திலிருந்து வருகிறது. அந்த காரியத்திலிருந்து நாம் மூன்று காரியங்களை பார்க்க போகிறோம். ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம் இந்த உலகத்திலேயே அநேக மக்களால் வாசிக்கப்பட்ட ஒரு அதிகாரம். இந்த உலகத்தில் உள்ள அநேக மக்களால் விசுவாசிக்கப்படுகிற ஒரு அதிகாரம். ஏனென்றால் இந்த அதிகாரம் தமிழிலும் இருக்கிறது, இந்த அதிகாரம் யூதர்களுடைய புத்தகத்திலும் இருக்கிறது, அந்த டோரா என்று சொல்லக்கூடிய அவர்களோட வேதாகமத்திலும் இருக்கிறது. முஸ்லிம்கள் முகமதியர்கள் வைத்துக் கொள்கிற அந்த குரானிலும் இருக்கிறது. அதுதான் இந்த உலகத்திலே அதிகமாக அன்கிறிஸ்தவர்களுக்கு நம்முடைய வேதத்திலும் இருக்கிறது. ஸோ அது எல்லாவற்றையும் பார்க்கும்போது இந்த ஆதியாகமம் 22ஆம் வருட அதிகாரத்தில் உள்ள இந்த வசனங்கள் அநேக மக்களால் வாசிக்கப்படுகிற ஒரு காரியம், அநேக மக்களால் ஒரு விசுவாசிக்கப்படுகிற ஒரு காரியம். நான் இன்று அதற்காக இந்த காரியத்தை சொல்லவில்லை.
இந்த வசனங்கள் அதிகமான பேர்கள் வாசிக்கப்படுகிறது என்பதாக சொல்லவில்லை. ஆனால் இதில் இருக்கக்கூடிய ஒரு அடிப்படையான சத்தியங்கள், த ஃபவுண்டேஷனல் ட்ரூத் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். ஃபவுண்டேஷனல் ட்ரூத் நம்ம வந்து அதை பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் வந்து ஆதியாகமம் 22ஆம் அதிகாரத்தில் முதலாவது வசனத்தை பார்க்கும்போது தேவன் கூப்பிடுகிறார். 22ஆம் வசனத்தில் நாம் பார்க்கும்போது, அவர் அவனை நோக்கி ஆபிரகாமே என்றார். அவன் இதோ அடியேன் என்று சொன்னான். ஆபிரகாமை சொல்லி கூப்பிடுகிறார். முதலாவது அவன் சொல்கிறது என்னவென்றால், இதோ அடியேன் என்று சொல்கிறான். Here I am, here I am என்று சொல்கிறான். முதல் தேவன் நம்மை கூப்பிடும்போது முதலாவதாக நாம் நம்மிடத்திலிருந்து அவர் எதிர்பார்ப்பது என்னவென்றால், அவருக்கு செவி கொடுக்க வேண்டும், அவருக்கு நாம் நேரத்தை ஒதுக்க வேண்டும். அநேக காரியங்கள் நாம் வேதத்திலே பார்க்கிறோம். தேவன் அநேக பேரை கூப்பிடுவார். அவர் மோசேயை கூப்பிட்டார். மோசேயை கூப்பிடும்போது உடனே சொல்கிறான், இதோ அடியேன், நான் இருக்கிறேன் என்று சொல்கிறான். சாமுவேலை கூப்பிட்டார். அவன் சிறு குழந்தையாக இருக்கும்போது முதலாவது இருமுறை கூப்பிடும் போதும் அவனுக்கு தெரியவில்லை யார் கூப்பிடுகிறார் என்று சொல்லி. ஏலி தாத்தாவிடத்தில் போய் கேட்கிறான், யாரோ என்னை கூப்பிடுகிறார்கள், தாத்தா நீங்க கூப்பிட்டீங்களா? அவர் சொல்கிறார், இல்லை நான் கூப்பிடவில்லை, உன்னை இன்னொரு முறை கூப்பிட்டால் தேவன் தான் கூப்பிடுகிறார், இதோ அடியேன் நான் இருக்கிறேன் என்று நீ சொல்லு, தேவன் உன்னோடு கூட பேசுவார் என்று சொல்கிறான். அதே போல மூன்றாவது முறை தேவன் சாமுவேலே சாமுவேலே என்று சொல்லும்போது இதோ அடியேன் இருக்கிறேன் என்று சொல்கிறான். ஏசாயாவில் தேவன் கூப்பிடுகிறார், இதோ அடியேன் என்று சொல்கிறான். தேவனின் தேவதூதனானவன் இயேசுவின் தாயாகிய மரியாளை நோக்கி கூப்பிடும்போது மரியாள் சொல்கிறார், இதோ அடியேன் என்று சொல்கிறார். இதிலிருந்து என்ன தெரிய வருகிறது பிரியமானவர்களே? தேவன் நம்மை கூப்பிடும் பொழுது நாம் உடனடியாக அவருக்கு அக்னாலேஜ் பண்ண வேண்டும், செவி கொடுக்க வேண்டும். அப்படி செவி கொடுத்து அப்படி சொல்லவில்லை என்று சொன்னால் தேவன் மறுபடியும் அந்த காரியத்தை பற்றி பேச மாட்டார். சாமுவேலை நோக்கி அவர் கூப்பிடுகிறார். இரண்டு முறை அவன் செவி கொடுக்கவில்லை, அவனுக்கு யார் என்று தெரியவில்லை. அதனால தேவனால் அதுக்கு மேல அவனிடத்தில் பேசவில்லை. நாம் அவரிடத்தில் இதோ அடியேன் நான் இருக்கிறேன் என்று சொல்லும்போது மட்டும்தான் தேவன் நம்மிடத்தில் பேசுகிறார். ஒருவேளை தேவன் உங்களை கூப்பிட்டு கொண்டு இருக்கிறார். இன்றைய காலையிலே உங்களை கூப்பிட்டு இருக்கலாம், நாளைக்கு ஒருவேளை கூப்பிடலாம், இல்லை இந்த நேரத்தில் கூட கூப்பிட்டு கொண்டு இருக்கலாம். ஒருவேளை அவருடைய வார்த்தைகள் நம்முடைய காதிற்கு கேட்காமல் இருக்கலாம். ஆனால் உள்ளத்திலே ஒரு தாகத்தை போடுவார். நாம் பாடுகிற பாடலிருந்து பேசுவார்.
நாம் கேட்கிற வசனங்களிலிருந்து பேசுவார். வேறு யாராவது மூலமாக நம்மிடத்தில் பேசுவார். அப்படி பேசும் பொழுது பிரியமானவர்களே, நாம் இதோ அடியேன் என்று சொல்லுகிறோமா? வேதம் சொல்லுகிறது, இதோ அடியேன் என்று நாம் அவருக்கு நேரத்தை ஒதுக்கி அவருக்கு செவி கொடுக்காமல் இருந்தால் தேவன் நம்மிடத்தில் பேச மாட்டார். அப்படி ஒரு சத்தியத்தை நாம் இங்கே பார்க்கிறோம். செகண்ட், தேவன் சொல்லுகிறார், நீ வந்து உன் பையனை கூட்டிக் கொண்டு அந்த மோரியா மலைக்கு போ, அங்கே சர்வாங்க தகன பலியாக burnt offering ஆக நீங்கள் வசனம் இரண்டாவது வசனத்தை பார்க்கும் பொழுது, ஏகசுதனும் நேசகுமாரனுமாகிய ஈசாக்கை நீ இப்பொழுது அழைத்து கொண்டு மோரியா தேசத்திற்கு போய் அங்கே நான் உனக்கு குறிக்கும் மலைகள் ஒன்றின் மேல் அவனை தகன பலியாக பலியிடு என்று சொல், தகன பலியாக பலியிடு என்று சொல்கிறார். இந்த உலகத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு சாக்ரிஃபைஸ் இதுவாக தான் இருக்க முடியும். நமக்கு இந்த சுச்சுவேஷன் நல்லா தெரியும். ஆபிரகாமுக்கு குழந்தை இல்லாமல் எத்தனையோ வருடங்களுக்கு பின்பாக தேவன் ஒரு குழந்தையை கொடுக்கிறார். அதே தேவன் இந்த இடத்துல வந்து உன் குழந்தையை, உன் ஏகசுதனும் நீ ரொம்ப நேசிக்கிற உன் மகனாகிய ஈசாக்கை எனக்கு தகன பலியாக கொடு என்று சொல்கிறார். அந்த இடத்துல தேவன் சொல்கிறதை பார்த்தால் மிகவும் அருமையாக அந்த காரியங்களை தெளிவாக சொல்கிறார். நீங்கள் வந்து இரண்டாம் வசனங்களை சொல்லும்போது, மோரியா தேசத்திற்கு போய் அங்கே நான் குறிக்கும் மலைகள் ஒன்றின் மேல் அவனை தகன பலியாக சொல்லு என்று சொல்கிறார். மிகவும் அருமையாக அந்த டைரக்ஷன்ஸ் எல்லாவற்றையும் சொல்கிறார். நம்முடைய தேவன் நம்மிடத்தில் பேசும்போது he gives the clarity. அவர் வந்து நமக்கு வந்து ரொம்ப ஒரு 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 குழப்பத்தை சொல்லுவார் அல்ல. அவர் வந்து மிக தெளிவாக அந்த காரியங்களை பேசுகிறவர். ஏதாவது ஒரு காரியத்தில் ஒரு குழப்பமாக இருந்தால் தேவன் அந்த இடத்துல நம்ம இடத்துல பேசவில்லை என்று தான் அர்த்தம். தேவன் ஒரு இடத்துல பேசும்போது மிகவும் ஒரு அருமையாக ஒரு டைரக்ஷன்ஸை கொடுப்பார். தேவன் அநேக காரியங்களை நீங்கள் வேதத்தில் பார்க்கலாம். தேவன் கொடுக்கிற காரியங்களெல்லாம் மிக நேர்த்தியாக, ரொம்ப டைரக்ஷன், ரொம்ப கிளாரிட்டியாக இருக்கும். God brings clarity. அதே போல தான் இங்கே இருக்கிறது. மூன்றாம் வசனத்தை பார்க்கும்போது அந்த அடுத்த நாளிலே ஈசாக் வந்து ஒரு இரண்டு வேலைக்காரர்களை மட்டும் எடுத்துக்கொண்டு ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து தன் கழுதையின் மேல் சேணம் கட்டி தன் வேலைக்காரர்கள் இரண்டு பேரையும் தன் குமாரன் ஈசாக்கையும் கூட்டிக் கொண்டு தகன பலிக்கு கட்டைகளையும் பிளந்து கொண்டு தேவன் தனக்கு குறித்த இடத்திற்கு புறப்பட்டு போனான். அதில் என்ன பார்க்கிறோம்? தேவன் வந்து சொன்ன உடனே ஒரு இம்மீடியட் ஒபீடியன்ஸ். அதுதான் முதலாவது காரியம். நாம் இந்த காரியங்களை நாம் பார்க்கும் பொழுது முதலாவது காரியம் நாம் பார்க்க போகிறது என்னவென்றால் இம்மீடியட் ஒபீடியன்ஸ், உடனடியாக கீழ்ப்படிதல். நமக்கு ஒரு ஒரு ஃப்ரேஸ் தெரியும், delayed obedience is disobedience. தேவன் சொல்லும்போது நாம் இம்மிடியட்டாக ஒபீடியன்ஸ் கீழ்ப்படியவில்லை என்றால் அது கீழ்ப்படிதலே கிடையாது. அதைத்தான் தேவன் இங்கே சொல்லுகிறார். மிக அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல நாம் பார்ப்போம் என்றால் ஆபிரகாம் உடனடியாக தேவனுக்கு கீழ்ப்படுகிறான். ஆபிரகாம் உடனடியாக தேவனுக்கு கீழ்ப்படுகிறான். ஒரு பெரிய பலியை கேட்கிறார், ஒரு பெரிய சாக்ரிஃபைஸை கேட்கிறார். அந்த இடத்துல ஆபிரகாம் போய் அந்த சாக்ரிஃபைஸுக்காக காரியங்களை பண்ண ஆரம்பிக்கிறான். அடுத்த நாள் காலையிலே மிகவும் அதிகாலையிலே எழுப்பி விடுகிறான். எனக்கு தெரியவில்லை அவனுக்கு எப்படி தூக்கம் வந்திருக்கும் என்று சொல்லி. இருந்தாலும் அவன் எழும்பி வேலைக்காரரை கூட்டிக்கொண்டு அந்த இடத்திற்கே போகிறான். அவனுக்கு ரொம்ப கன்ஃபியூஷன்ஸாக இருந்திருக்கும். தேவன் சொன்னாரே, நான் உன்னுடைய சந்ததியை வானத்தை அண்ணாந்து பார், அதில் உள்ள நட்சத்திரங்களைப் போல உன்னை பலுகி பண்ணுவேன் என்று சொன்னாரே. கடற்கரையில் உள்ள மணலை பார், அதை போல உன்னுடைய சந்ததியை பெருகி பலுகுவேன் என்று சொன்னாரே. அந்த தேவனா நம்முடைய பிள்ளையை கூட்டிக் கொண்டு நமக்கு தகன பலியை கொடுக்க சொல்லுகிறார் என்று நாம் கேட்ட ஒருவேளை அவன் அங்கலாய்த்திருப்பான். இருந்தாலும் உடனடியாக கீழ்ப்படுகிறான், உடனடியாக கீழ்ப்படுகிறான். தேவனிடத்திலே நாம் காண்பிக்க வேண்டிய முக்கியமான காரியம் உடனடியாக அந்த கீழ்ப்படிதல். இரண்டாவது காரியம் என்னவென்றால், அவன் ஒரு பெரிய சாக்ரிஃபைஸ், அந்த ஒரு தியாகத்தை செய்கிறான். தன்னுடைய பிள்ளையை கடவுளுக்காக தகன பலிக்காக எடுத்துக்கொண்டு போகிறான். அவன் அதை யாரிடத்திலுமே சொல்லவில்லை, தன்னுடைய மனைவியிடம் கூட சொல்லவில்லை. ஒருவேளை மனைவிடம் சொல்லியிருந்தால், அல்ல தன்னுடைய நண்பர்களிடத்தில் சொல்லியிருந்தால், உறவினரிடத்திலே சொல்லியிருந்தால், ஒருவேளை அவர்கள் கொஸ்டின்ஸ் கேட்டிருப்பாங்க, என்ன நடக்கிறது, போகாதே என்று சொல்லியிருக்கலாம். இன்னொருவர் வேற ஐடியாஸ் கொடுத்துருக்கலாம். அவனுக்கு தெரியும் தேவன் அவனோடு கூட பேசினார் என்று சொல்லி. உடனே யாரிடமே சொல்லவில்லை. He made his sacrifices secretly. மிகவும் யாருக்குமே தெரியாமலே பண்ணுகிறான். ஏன்னா அடுத்தவர்களுக்கு தெரிந்தால் என்ன சொல்லுவார்கள், அது ஏதாவது தடுக்க பார்ப்பார்கள் என்று அவனுக்கு தெரியும். ஸோ அந்த இரண்டாவது காரியமாக அவனுடைய சாக்ரிஃபைசஸ், அந்த தியாகத்தை ஒரு சாக்ரிஃபைஸாக பண்ணுகிறான். நாம் வேதத்தில் அநேக காரியங்களை பார்க்கிறோம். அநேக பெரிய பெரிய அற்புதங்கள் எல்லாம் தேவனிடத்திலே நாம் ரகசியமாக பேசி, யாருக்கும் சொல்லாமல் தேவனிடத்திலே மட்டுமே பேசி, தேவன் நம்மோடு கூட பேசுவதையே கேட்டு நாம் பாட்டு பெற்றுக்கொள்ளும் போது அந்த காரியங்கள் மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கும். அந்த இரண்டாவது காரியம், அவன் அந்த காரியங்கள் எல்லாவற்றையும் சீக்கிரட்டாக பண்ணினான். தமிழிலே ஒரு அதிகமான ஒரு நல்ல ஒரு பாடல் உண்டு, என்ன வந்தாலும் நம்புவேன் என் நேசர் இயேசுவை, யார் கைவிட்டாலும் பின் செல்வேன் எனது இயேசுவை. எல்லாரும் சேர்ந்து பாடுவோமா?
என்ன வந்தாலும் நம்புவேன் என் நேசர் இயேசுவை, யார் கைவிட்டாலும் பின் செல்வேன் எனது நேசரை. எல்லோரும் சேர்ந்து பாடுவோம். அகல ஆழமும் அன்பு கூர்ந்தார், என்ன துன்பங்கள் வந்தாலும் அவர் என்னை கைவிட மாட்டார். என்ன துன்பங்கள் வந்தாலும் அவர் என்னை கைவிட மாட்டார். மூன்றாவது காரியம் நாம் பார்க்கிறோம், பி ஃப்ளெக்சிபிள். தேவன் சில நேரங்களிலே தன்னுடைய டைரக்ஷன்ஸை மாற்றுவார். அவர் வேற ஒரு காரியத்தை நோக்கி நம்மை போய் சொல்வார். இந்த இடத்திலும் தேவன் அப்ரஹாம் ஈசாக்கை அந்த விறகுகளின் மேல் அடக்கி வைத்து கட்டி வைத்து தன்னுடைய கத்தி எடுத்து குத்த போகும்போது தேவதூதனானவன் வந்து பிள்ளையாண்டான் மேலே கையை போடாதே என்று சொல்கிறார். உடனே ஆபிரகாமும் அதற்கு கீழ்ப்படிந்து சரி ஆண்டவரே என்று கத்தியை கீழே போடுகிறான். அந்த நேரத்தில் அவன் ஆண்டவரே நீங்கள் அப்படி சொன்னீங்க, பலி கொடுக்க சொல்லுங்க, நான் கொடுத்தே ஆகுவேன் என்று சொல்லவில்லை. அவன் தேவன் சொல்வதற்கு ஒரு அடாப்டிவாக, ஒரு ஃப்ளெக்சிபிளாக இருந்தான். சில நேரங்களிலே தேவன் நம்முடைய பாதைகளை மாற்றச் சொல்வார். வெரி வெரி ரேர் சுச்சுவேஷன்ஸ். அந்த நேரத்திலும் நாம் அதுக்கு ஒரு ஃப்ளெக்சிபிளாக இருக்க வேண்டும். தேவனுடைய கூர்ந்து கவனித்து கொண்டு கூர்மையாக காது வைத்து சொல்லும்போது தேவன் நமக்கு பெரிய காரியங்களை செய்வார். இந்த மூன்று காரியங்களை நாம் பார்த்தோம். உடனடியான கீழ்ப்படிவு, நம்முடைய தியாகங்களை ஒரு சீக்கிரட்டாக பண்ண வேண்டும். மூன்றாவதாக பி ஃப்ளெக்சிபிள். இந்த மூன்று காரியங்களையும் பார்த்தோம். இந்த ஒரு சின்ன இன்சிடென்ட்லேருந்து எல்லாற்றும் மேல இந்த காரியங்கள் எல்லாவற்றையும் ஆபிரகாம் செய்ததினால தான் தேவன் அவனை பார்த்து என்னுடைய நண்பன் என்று சொல்கிறார். அநேக இடங்களிலே தேவன் ஆபிரகாமை நோக்கி என்னுடைய நண்பன், ஏப்ரஹாம் is my friend அப்படின்னு சொல்கிறார். ஏப்ரஹாம் ஃப்ரெண்ட். ஏப்ரஹாம் தேவனை விசுவாசித்தான். விசுவாசிகளின் தகப்பன் என்று சொல்லப்படுகிறது வேதத்திலே. எதற்காக விசுவாசித்தான்? அவனுக்கு தெரியும் everything will be provided from God. தேவன் எல்லா காரியங்களையும் அவனுக்கு செய்வார் என்று தெரியும். அவனிடத்தில் இப்போ தேவன் இருக்கும்போது அவனுக்கு வேற எதுவுமே தேவை கிடையாது. தேவனுக்காக எதையும் செய்ய துணிந்தவன். அதனால்தான் அவன் என்னுடைய ஃப்ரெண்ட் என்று தேவன் சொல்கிறார். அவர் கடவுள் அநேக காரியங்களை அதற்கு பின்னும் முன்பும் கொடுத்து ஆசீர்வதித்தார். நான் வேதத்திலே பார்க்கும் பொழுது 169 இடங்களிலே வேதம் சொல்கிறது தேவன் நமக்கு கொடுப்பார், நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பார் என்று.
169 இடங்களிலே. அதில் அநேக இடங்களில், 169 இடங்களிலே, மெஜாரிட்டி ஆஃப் those places தேவன் கொடுக்கிற விதம் நம்மளால் ஈடு கொடுக்கவே முடியாது. அவர் கொடுக்கிற போல நம்ம எங்கள் உலகத்திலே பெற்றுக்கொள்ளவே முடியாது. அப்படிப்பட்ட தேவன் தேவன் நம்மோடு கூட அவன் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாக நமக்கு கொடுக்கிற தேவன். ஹல்லேலூயா. இந்த வேளையிலும் நம் கண்களை மூடுவோம், இந்த காரியங்களை பார்ப்போம். தேவன் சொன்னது போல, தேவன் ஆபிரகாமத்தில் சொன்னது போல இந்த காரியங்கள் தேவன் சொல்லும்போது உடனடியாக கீழ்ப்படிந்தான். அவன் வந்து யாருக்கும் யார்கிட்டையும் கன்சல்ட் பண்ணவில்லை. தேவன் சொன்னார், எனக்கு சாக்ரிஃபைஸ் பண்ண சொன்னார் என்று சொல்லி உடனடியாக யாருக்கும் சொல்லாமல் கிளம்பி போகிறான். அங்கு தேவன் அவனை தடுத்த உடனே தேவன் அவன் உடனே கத்தி கீழே போட்டுக்கொண்டு தேவன் கொடுக்கிற அந்த அந்த ஆட்டுக்குட்டியை வைத்து அந்த இடத்திலே ஒரு தகன பலியை விடுகிறான். தேவனை அவன் நம்பினான். ஆபிரகாம் தேவனை நம்பினான். அதனால்தான் இன்றைக்கு விசுவாசிகளின் தகப்பன் என்று சொல்லப்படுகிறது. அந்த அநேக இடங்களிலே நாம் சோர்ந்து போகும்போது தேவன் நமக்கு உற்சாகத்தை கொடுக்கிறார். நம்ம வந்து வீக்காக இருக்கும்போது தேவன் ஸ்ட்ரென்த்தை கொடுக்கிறார். When we worn out, God provides the shelter. When we are discouraged, God provides the encouragement. When we are lonely, God provides the company. When we are confused, God gives the clarity. When we lose the direction, God gives the correction. When we mess up, God gives the forgiveness. இந்த நேரத்தில் தேவன் நோக்கி சொல்லுவோம், ஆண்டவரே, நீர் எங்களுக்கு எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுகிற தேவன். Jehovah Jireh, the Lord, you are the provider, Lord. குயவனே உம் கையில் களிமண்ணான் எடுத்து உருவாக்கும். குயவனே உம் கையில் களிமண்ணான் உடைத்து உருவாக்கும். என் சித்தமல்ல உம் சித்தம் நாதா, தருகிறேன் உம் கையிலே என்னை தருகிறேன், தருகிறேன் உம் கரத்தில் என்னை படைக்கிறேன், படைக்கிறேன் உம் பாதத்தில் என்னை தருகிறேன், தருகிறேன் உம் கரத்தில் என்னை படைக்கிறேன், படைக்கிறேன் உம் பாதத்தில் உருவாக்குமே என்னை உருவாக்குமே. ஹெவன்லி ஃபாதர், அன்பும் நிறைந்த ஆண்டவரே, இந்த வேளையில இந்த காரியத்தை எங்களுக்காக நாங்கள் இந்த இடத்தில் தியானிக்க கிருபைகளை.